Hi guys, welcome to zeeya's kitchen. தம்ப்நெயில பார்த்த உடனே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட ஒயர் பேக் பின்னி கூட வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் ஒயர் கூடி கூடை பின்னி கூட கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதற்கான பதிவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு சில கொஞ்ச நாட்களாகவே வந்து பார்த்திங்கனாக்கா நான் பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா என்னுடைய சேனலில் பெண்கள் வந்து எப்படி முன்னேறலாம், எப்படி சம்பாதிக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி சம்பாதிக்கிறது, கை நிறைய எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அந்த பதிவில் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சகோதரி சத்யா ரவி, அவங்க வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சியில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்டேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் யூஸ்க்காக நான் வந்து ஒயர் பேக் வந்து வாங்கியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடைக்கு வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, நம்ம வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் தான் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேகு தேவைப்பட்டதுனால நம்ம வந்து அவங்கள்ட்ட தான் ஆர்டர் பண்ணோம். இதுக்கு முன்னாடி இருந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு போயிடுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஊர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஆர்டர் கொடுத்து பின்னி கொண்டு வந்து கொடுத்தாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே உழைச்சதுங்க. அது வந்து ரொம்ப பிஞ்சு போனதுனால ஓகே அதை எடுத்து போட்டுட்டு நம்ம வேறு பேக் வாங்கலாம் அப்படின்னு யோசித்தேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூடியூப் மூலியமாக வந்து அந்த சகோதரி பழக்கமானாங்க. பழக்கமாகும்போது வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க சொன்னாங்க, நான் கூடைகள் பின்னுவேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் கொடுத்தேன். ஆனால் பரவாயில்லைங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் பின்னுறாங்க அவங்க, சூப்பராக தான் பின்னிருக்காங்க. பாருங்கள், அவங்க வந்து பாருங்கள் என்ன மாதிரி கூடைகள்லாம் பின்னிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து இதுதாங்க நான் ஆர்டர் கொடுத்த கூடை. இது வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய கூடை. இந்த பெரிய கூடை வந்து நான் கடைக்காக ஆர்டர் பண்ணது, பொருள்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறது, குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த கூடை வந்து ஆர்டர் பண்ணேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கூடை, இது ஒரு சைஸ் கூடைங்க. இது வந்து இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா நான் கடைக்கு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து நான் கடைக்கு போகும்போது இதில் கொஞ்சம் பொருட்கள் வந்து அதை வச்சுக்குவேன். பேக்கில் இதில் வந்து ப பையெல்லாம் எடுத்து போட்டு எடுத்துக்கிட்டு போவேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா இதை ஆர்டர் பண்ணும்போது இந்த பேக் எனக்கு வந்து கொடுக்கல, இதோட வந்து இந்த பேக் எனக்கு கொடுக்கல, வேறு பேக் தான். இது வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு சேல் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பேக் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அது இல்லாமல் இந்த ஒரு பேக்கும் நான் வாங்கினேங்க, சின்ன கூடை ஒயர் பேக். இது வந்து பிஸ்கெட் முடிச்சுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சாதா முடிச்சு பேக் தாங்க. அதுதான் வாங்கினேன். ரொம்ப நல்லாவே பின்னிருக்காங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக பின்னிருக்காங்கங்க. ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட் தான் அவங்களோடது. பாருங்கள், கூடைகள் காட்டுறேன் பாருங்கள். இருங்க வரேன். எனக்கு சரியாக இதில் வந்து நான் வீட்டுக்குள்ளார நைட் டைமில் எடுக்கிறதுனால எனக்கு சரியாக இது பண்ண முடியல. கூடைகள் வந்து நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த கூடைகள்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக பின்னிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து பிஸ்கெட் முடிச்சி கூடைங்க. இது வந்து சின்ன கூடை. பசங்களுக்கு வந்து நீங்கள் லஞ்சு பேக்கு லஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா லஞ்ச் எல்லாமே போட்டு கொடுக்கலாம். ரொம்ப வருஷம் உழைக்குங்க இந்த கூடையெல்லாம். ஒரு அஞ்சு வருஷம்னாலும் அப்படியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து கடைக்கு போகிறதுக்காக வாங்கினதுங்க. எங்கள் அம்மா வந்து இதுக்கு முன்னாடி அம்மா பின்னி கொடுத்துருந்தாங்க. இதுக்கும் கொஞ்சம் பெரிய சைஸு. நான் அந்த சைஸ் தான் பின்னுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் சின்னதாகிடுச்சு, பரவாயில்லன்னு இது வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைக்கு வந்து குழம்புக்காக நம்ம வந்து குழம்பு எல்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு நான் ஆர்டர் பண்ணது. இது மூணுமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோக்கு தெரியுமா அவங்க கொடுத்தாங்க? இந்த மூணு பேக்குக்குமே நான் எவ்வளோ அமௌண்ட் நான் சார்ஜ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி நூறுரூபா கிட்ட நான் சார்ஜ் பண்ணேங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஜெல் டெலிவரி சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு சைஸ் எப்படி வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க அந்த மாதிரி பின்னி வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வாட்ஸ் எனக்கு தேவைப்படுனா கமெண்ட்டில் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து நான் உங்களுக்கு நம்பர் கூட அவங்களோடது கொடுக்குறேன். நீங்கள் நம்பர் கொடுத்தாக்கா அவங்க அட்டன் பண்ணுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. தேவைப்பட்டதுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அவங்க நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே சூப்பராக எல்லாமே நல்லா பின்னிருக்காங்க. பின்னல் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. புடியெல்லாம் பாருங்கள், ரொம்ப புடியெல்லாம் சூப்பராக பின்னிருக்காங்க. ரொம்ப அந்த உருண்டை பிடி வந்து நல்லா தான் பின்னிருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் நல்லா தான் பின்னிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த பிஸ்னஸ் மட்டும் பண்ணலை. இது வந்து டைம் பாஸ்க்கு தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடை வியாபாரங்கள் வந்து அவங்க பார்த்திங்கன்னா டைம் பாஸுக்கு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து பார்த்திங்கனாக்கா கடை வச்சுருக்காங்க. அதாவது அரிசி வியாபாரம், ஹோல்சேல் வியாபாரம். அதாவது அந்த ஊரில் கேட்குறவங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. மரசெக்கு நாட் நாட்டு நாட்டு சக்கரை, மரசெக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அந்த மாதிரி ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் கம்பு, கேழ்வரகு, அரிசி வகைகள் என்ன வேணுமோ எல்லாமே வந்து அவங்க ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அந்த கடை தான் வச்சுருக்காங்க. செஞ்சியில் வந்து அவங்க கடை வச்சுருக்காங்க. அந்த கடையை பார்த்துக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க டைம் பாஸ்க்காக இந்த கூடைகளை வந்து பின்னி அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, அவங்க கடையும் பார்த்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் கடை வந்து கொஞ்சம் டல்லாக தான் போகுது சிஸ்டர் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, இன்னும் நிறைய பொருட்கள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த இந்த கைத்தொழில் தெரிஞ்சதுனால அது ஒரு அதர் இன்கமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ரேட்டு வருதோ அந்த ரேட்டுக்கு வாங்கி போட்டுட்டு அதுக்கு வந்து கூலி வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது. ஒரு பேக் இப்போ பெரிய கூடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள்லேயே பின்னி முடிச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு ஒரு நார்மலாக அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா கூலி ஃபிக்ஸ் பண்ணி தான் வாங்குவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் பெண்கள் வந்து வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலே நிறைய பேர் வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய கணவன்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா மனைவி வேலைக்கு போகிறது வந்து விரும்புறது கிடையாது. ஊர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் எல்லா கணவன்மார்களுக்கும் சொல்லலை, ஒரு சிலருக்கு தான் நான் சொல்கிறேன். மனைவி வந்து வேலைக்கு போகக்கூடாது, நம்ம வீட்டிலே இருக்கணும், பார்க்குறவன் வந்து ஏதாவது தப்பாக பேசுவான், பார் பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்பி சாப்பிட்றான் அப்படின்லாம் சொல்லுவாங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து அனுப்ப மாட்டாங்க. ஆனாலும் மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா கை செலவுக்கு காசு வந்து தேவைப்படும். அதனால அந்த மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து வியாபாரமும் வந்து ஒரு சிலர் வந்து புத்திசாலியாக இருந்தாங்கன்னா பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி கூடைகளை பின்னி நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கனாலே எல்லாருமே வாங்கிக்குவாங்க. அப்படி இல்லையா, நிறைய கூடைகளை பின்னுங்க, ஒரு அஞ்சாறு கூடை பின்னுங்க. எடுத்து உங்கள் வாசல் போகிற வர வழியாக இருந்ததுன்னா வாசலில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு கூடைக்கும் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. தேவைப்படுறவங்க உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்குவாங்க. அப்படியும் இல்லையா, உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கா, வாட்ஸ்அப் குரூப்பில் கூட நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் இருக்குது, யூடியூப் இருக்குது, அந்த மாதிரி நிறைய சமூக வலைத்தளம் வந்துருச்சுங்க. நீங்கள் வந்து போய் தான் சேல்ஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம், நம்ம இறங்கி களத்தில் இருந்து வியாபாரம் பண்ணுறோன்னா அது வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகுங்க. நான் இல்லைன்னுலாம் சொல்லவே மாட்டேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இதுவும் இந்த இதுவும் ஒரு வியாபாரம் தாங்க. நானும் என் தங்கச்சியும் ஒரு காலத்தில் போட்டி போட்டு இந்த கூடைகள் பின்னுவோங்க. எனக்கும் இந்த கூடையெல்லாம் பின்ன தெரியும். ஆனால் எனக்கு வந்து இப்போ டைம் கிடையாது, நேரமின்மை காரணமாக எனக்கு வந்து பின்னுறதுக்கு டைம் கிடையாது. நான் ரெண்டு ரோல் பே ஒயர் வாங்கி கட் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். அந்த ஒயரை வேணாலும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பின்னுறதுக்கு நேரம் கிடையாது. அதுக்கான நேரம் வரும்போது நம்மளும் வந்து நிறைய பின்னுவோம். எனக்கும் எல்லாமே பின்ன தெரியும். பூக்கள் பின்னுவேன், உள்ளனில் வந்து ஃப்ளவர்ஸு எல்லாமே பின்னுவேங்க. ஆனால் டைம் கிடையாது. இப்போ வந்து நம்ம ஹோட்டல் பிஸ்னஸை பார்த்துட்ருக்கோம். ஏன்னா வந்து இப்போ வாழ்வாதாரம் வந்து அதுதான், எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு வாழ்வாதாரம் வந்து அதுதான். அதனால வந்து பார்த்திங்கனாக்கா ஒயர் பேக் பின்னியுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க வந்து கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு ஒயர் கூடைகள் தேவைப்பட்டது அப்படின்னாக்கா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் நம்பர் அவங்களுடைய கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கம் கண்டிப்பாக நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.